சங்கரா டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட எம்ஜிஎம் ஓட சர்ஜிக்கல் ஆங்காலஜிஸ்ட் டாக்டர் வேத பத்மபிரியா தான் இருக்காங்க. இது எம்ஜிஎம் இன் டாக்டர் நேரம். சோ நம்ம அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் இந்த ஆங்காலஜிஸ்ட், அதாவது இந்த கேன்சர் விஷயமா கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். Welcome ma'am, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
மேம், இப்ப வந்து கேன்சர் பத்தி நம்ம வந்து நிறைய விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தினாலும் ஆனா கேன்சரோட சதவிகிதம் ஜாஸ்தி ஆயிட்டே தான் இருக்கு. ஆனா அது கம்மியாகிற மாதிரி தெரியல. சோ நீங்க ஒரு ஆங்காலஜிஸ்டா இருக்கீங்க, நிறைய பேஷண்ட்ஸை நீங்களும் பாக்குறீங்க. பாதி பேருக்கு வந்து இந்த ஃபியர் ஃபியர்லயே இருப்பாங்கல்ல, ஐயோ நமக்கு இருக்குமா இருக்காதா அப்படின்ற ஒரு சந்தேகத்திலே இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து இப்போ அக்டோபர் மந்த் தான் வந்து அந்த கேன்சர் ஒரு ஒரு வீக் ஒரு மந்த் அப்படின்னா கூட நிறைய பேர் வந்து அதை ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக அதை பிராண்ட் பண்ணாங்க. ஸோ பீயிங் அ டாக்டர் நீங்க என்ன உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறீங்க சங்கரா டிவி நேயர்களுக்கு?
நீங்க சொன்ன மாதிரி அக்டோபர்ன்றத வந்து நம்ம பிரஸ்ட் கேன்சர் அவேர்னஸ் மந்த், மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக கருதுறோம். Not only in India, all over the world.
ம்
ஏன் அப்படின்னா breast cancer is one of the most common cancer. So இருக்கிறதுலே நம்பர் ஆஃப் கேன்சர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்து மார்பக புற்றுநோய்க்கு தான். அது வந்து உலக லெவல்லையும் சரி, இந்தியாலையும் சரி, சென்னையிலையும் சரி. So number of new cases per year பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு லட்சம் பாப்புலேஷனுக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஐம்பது new cancers of breast cancer வந்து ஒரு வருஷத்துல டிடெக்ட் ஆகுது. ஸோ நம்பர்ஸ் அதிகமாக ஆக நமக்கு அதற்கான விழிப்புணர்வு மட்டும் பத்தாது. ஸோ எஸ்பெஷலி எங்கள் ஹாஸ்பிட்டல் எம்ஜிஎம் கேன்சர் இன்ஸ்டியூட்ல நாங்கள் ப்ரொமோட் பண்றதே ரெண்டு விஷயம்தான். We cure fear first.
ம்
Okay, cancer வர்றது next. The fear of cancer, the fear surrounding cancer and the fear of recurrence, அது that creates more wreck and havoc than the cancer itself.
கேன்சரையும் தாண்டி அவங்களுக்கு அவங்களுக்கு மட்டும் இல்லாம அவங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கும் ஒரு மாதிரியான ஒரு டிப்ரெஷன் லெவலுக்கே போயிடுவாங்கல்ல. சோ ஃபர்ஸ்ட் நீங்க அதை ஹேண்டில்
ஒரு பீதி, ஒரு பீதி, பயம்ன்றதோட பயம் தாண்டி அது வந்து பீதியா போயிடுது.
ம்
ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு நெக்ஸ்ட்ல என்ன பண்ணணும், எது செய்யணும்னு தெரியாம வந்து தவிக்கிறாங்க. ஸோ அட் எம்ஜிஎம் ஃபர்ஸ்ட் இது என்னன்னா we cure fear first, அது ஒன்று. அதே மாதிரி இன்னொரு கேம்பெயின் என்னன்னா ஆக்ட் இன் அக்டோபர்.
ம்
அதாவது அவேர்னஸ், விழிப்புணர்வோட நிறுத்தாம அது வந்து ஆக்ஷனுக்கு டிரான்ஸ்லேட் ஆகணும்.
ம் ஓகே.
நமக்கு வந்து புற்றுநோய், மார்பக புற்றுநோயை வந்து தடுப்பதற்கான வழிமுறைகள் என்னன்றதை மேற்கொள்ளணும்.
ம் ம்
So we call it as breast cancer action month.
Okay.
Don't stop with just awareness, translate it to action.
ம்
So act in October. So நாங்கள் கொடுத்துருக்க அந்த டேக் லைன் ஃபார் அக்டோபரே வந்து act in October.
ம்
So every year என்னன்னா மார்பக புற்றுநோய் பொறுத்த வரைக்கும் ஸ்கிரீனிங் ஒரு மேமோகிராம்ன்றது இருக்கு.
ம்
ஸோ நாற்பது வயசுக்கு மேல இருக்கிற எல்லா பெண்மணிகளும் வந்து வருடத்துக்கு ஒரு தடவை வந்து மேமோகிராம் பண்ணலாம்.
ம் ஓகே.
ஸோ அது ஆக்ட் இன் அக்டோபர்ன்ற போது every October, so October breast cancer awareness month, so everybody should remember, சரி அக்டோபர் வந்துருச்சு மேமோகிராம் பண்ணணும் அப்படின்னு ஒரு செக் பண்ணிட்டு வந்துடணும், மார்பக புற்றுநோய்க்கு ஸ்கிரீனிங்கை பண்ணணும், ப்ரிவென்ஷனை பண்ணணும் அப்படின்னு.
ஓகே, அக்டோபர்ல போய் போய் ஒரு செக் பண்ணிட்டு வந்துடலாம். ம். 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 ஓகே.
ஸோ அது வந்து it has to, அது நடைமுறையா வழிமுறையா வரத்துக்கு நம்ம மேற்கொள்ள வேண்டிய இது வந்து நிறைய இருக்கு.
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்க சொல்லிட்டீங்க, இது வந்து ஒரு பீதி தான், நாங்க வந்து ஃபர்ஸ்ட் அதை கியூர் பண்ணுவோம் அப்படின்னுட்டு. என்னதான் இருந்தாலும் முன்னாடி வந்து கேன்சர் அவ்வளோ இல்லை. ஆனா இப்போ கேன்சர் வந்து ஹியூமன் மட்டும் இல்லாம பெட் அனிமல்ஸ்க்கும் வந்து அது ஆஹ், வருது. ஸோ அந்த அளவுக்கு கேன்சர் எப்படி இவ்வளோ ஸ்ப்ரெட் ஆச்சு, அதை பத்தி சொல்லுங்களேன்.
ஸோ கேன்சர் பொறுத்த வரைக்கும் இப்போ ஒவ்வொரு இரா ஒவ்வொரு ஜெனரேஷனுக்கும் வேற வேற மாதிரி நோய்கள் வந்து வந்தது.
ம்.
ஸோ இப்போ முந்தைய தலைமுறைக்கு வந்து டிபின்றது வந்து உயிர்கொல்லி நோயா இருந்தது. இப்போ வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் உயிர்கொல்லி நோயா இல்லை. டிபி முடிச்சுட்டு ஒரு அதுக்கப்புறம் ஒரு எய்ட்ஸ், எய்ட்ஸ்ன்றது உயிர்கொல்லி நோயா இருந்தது.
ஆமா.
இப்போ வந்து எய்ட்ஸை பத்தி நீங்க உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனையே கிடையாது. ஏன்னா it has become a treatable disease, it has become a chronic disease. Diabetes மாதிரி மருந்து எடுங்க, கண்ட்ரோல்ல வைங்க, அது பாட்டுக்கு இதாகிக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ இப்போ வந்து அந்த மாதிரி கேன்சருக்கு வந்திருக்கு.
ஓகே, இது ஒவ்வொரு ஜெனரேஷனுக்கும் ஒவ்வொரு.
ஆஹ் ஒவ்வொரு ஜென்ரேஷனுக்கும் ஒவ்வொரு இது.
ம்.
ஸோ இதுல என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்ப டிபி, எய்ட்ஸ், டிபின்றது ஒரு பாக்டீரியாவால கிருமினால வருது. அதே மாதிரி எய்ட்ஸ்ன்றது ஒரு வைரல் கிருமினால வருது. கேன்சர்ன்றது என்னன்னா தனிப்பட்ட ஒரு சில கேன்சர்ஸ் கிருமினால வரலாம். பட் நார்மலா கேன்சர் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற செல்ஸ் இருக்கும். அந்த அந்த செல்ஸ் வந்து ஒரு கண்ட்ரோல் இல்லாம வளரும் போது தான் அதை கேன்சர்னு சொல்றது.
Okay.
So it loses control.
ம்.
எப்படி ஒரு சிஸ்டம்ல இப்போ வந்து சொசைட்டில இப்போ டிராஃபிக்லன்னா அது ஒரு கண்ட்ரோல் இருக்கணும். ஸோ அது கண்ட்ரோல்ல போய்கிட்டே இருக்கும். ஸோ இந்த இதுல ஆமா, so there is a சிஸ்டம் இந்த இந்த பாடி, அதை வந்து ஹோமியோஸ்டாசிஸ்ன்னு சொல்லுவோம்.
ஒரு வயலேஷன் இல்லாம அது வ- சீரா போயிட்டே இருக்கும். ஓகே.
அந்த பேலன்ஸ் மெயின்டைன் ஆகிற வரைக்கும் பிரச்சனையே இல்லை.
ம்.
க்ரோத் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நம்ம சருமத்துல இருக்கிற ஸ்கின்ல இருக்கிற செல்ஸ் வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை நியூ ஸ்கின் ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். நியூ ஸ்கின் செல்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ம்.
But it is all இந்த நார்மல் ப்ராசஸ்.
ஓகே.
எப்போ அந்த கண்ட்ரோல் மீறுதோ அந்த நார்மல் ப்ராசஸை தாண்டி அது வந்து தனி கட்டியாவோ இல்லை கேன்சராவோ வரதுக்கு வாய்ப்பு.
மேம்.
ஸோ இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, கிருமினா நம்ம அதை தாக்கலாம்.
ம்.
இது வந்து உடலுக்குள்ளார சிஸ்டம்ன்றதுனால எதை அதை கண்ட்ரோல் பண்றது கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டமா இருக்கு. கேன்சருக்கு இப்போ இந்த ஏஜுக்கு தான் கேன்சர், அந்த ஏஜுக்கு தான் கேன்சர் அப்படின்னு இல்லாம எந்த ஏஜ்ல இருந்து எந்த ஏஜ் வரைக்கும் நம்ம இந்த கேன்சர்ல வந்து ரொம்ப இதுவா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஸோ ஸோ இதுல ஒரு இது சின்ன விஷயம் நான் சொல்லணும். ஸோ ஏன் செல்ஸ்ன்னு சொன்னேன், செல்ல வந்து கண்ட்ரோல் போகுது. இந்த செல்லுல ஏன் கண்ட்ரோல் போகுது அப்படின்னா, செல்லுல வந்து ஜீன்ஸ்ன்றது இருக்கு. So all cancers are genetic, okay, but not all of them are hereditary.
oh. ம்.
இது ரொம்ப முக்கியம். ஜெனட்டிக்னா என்ன, ஹெரிடிட்ரினா என்ன?
ம்.
ஓகே, ஸோ ஹெரிடிட்ரினா பாரம்பரியமா ஒரு தலைமுறையில இருந்து இன்னொரு தலைமுறைக்கு வரக்கூடிய
ம். இந்த டயபெட்டிக்ஸ் சொல்லுவாங்களே மேம்.
ஓகே, அப்பாக்கு இருக்கா? அப்ப கண்டிப்பா உங்களுக்கும் இருக்கும்.
சான்சஸ் இருக்கலாம், சான்சஸ் இருக்கலாம்.
ம். ம்.
See, நம்ம ஜீன்ஸ் வந்து என்னன்னா நம்ம அப்பா சைடு, அம்மா அப்பா தாய் தந்தை சைட்ல இருந்தா நம்ம ஜீன்ஸ் வருது.
ம்.
ஒரு பார்ட் ஆஃப் ஜீன்ஸ், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் ஜீன்ஸ் வந்து நம்ம மதர் சைட்ல இருந்து வருது, fifty percent of genes father சைட்ல இருந்து வருது.
ம்.
ஸோ நாம இன்னைக்கு இப்படி இருக்கோம் அப்படின்னா அதோட ட்ரெய்ட்ஸ் வந்து நம்ம பேரண்ட்ஸ்டேருந்து தான் நம்ம எடுக்கிறோம்.
ஓகே.
So we can not be totally different from our parents.
கண்டிப்பா.
So அவங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா we have fifty percent chance of getting it.
ம். Okay ma'am.
Okay, so so அதே மாதிரி தான் அவங்களுக்கும் கேன்சர் இருந்ததுன்னா எஸ்பெஷலி அந்த ஜெர்ம் லைன் நெக்ஸ்ட் தலைமுறைக்கு போக வேண்டிய ஜீன்ஸ்ல இது இருந்தது அப்படின்னா நமக்கும் அது வரத்துக்கான வாய்ப்பு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆயிடுது.
ம். ம். okay.
Okay, so ten percent தான் ஹெரிடிட்ரி, தலைமுறை தலைமுறையா போக வேண்டியது. மற்றபடி வந்து நம்ம செல்ல வந்து எஸ்பெஷலி ஹியூமன் செல் அப்படின்னு பார்த்தோம், மனித செல் அப்படின்னு பார்த்தோம்னா அதுல வந்து twenty three chromosomes, pair of chromosomes இருக்குது. அதுல twenty two is normal chromosomes, only one is our sex chromosome, gender decide பண்ற குரோமோசோம்.
ம். ஓகே. ம்.
ஸோ அந்த குரோமோசோம் தான் நமக்கு வந்து, ஸோ மற்ற குரோமோசோம் சொமேட்டிக் குரோமோசோம்ஸ்ன்னு சொல்லுவோம், இது ஜெர்ம் லைன்னு சொல்லுவோம்.
ம்.
சொமேட்டிக்ல எப்ப வேணாலும் எது வேணாலும் சேஞ்ச் வரும்போது ஸோ இந்த குரோமோசோம்ஸ் ஜீன்ஸ் எல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, ஜீன்ஸ்ல வந்து என்ன டிஎன்ஏ இருக்கும்.
ம். ம்.
டிஎன்ஏ வந்து நம்ம சுவர்ல இருக்கிற செங்கல் மாதிரி,
பாத்திருக்கோம் மேம் நாங்களும். அந்த ஒரு ah,
it's a coil, it's a double helix coil. So இந்த டிஎன்ஏ வந்து டெய்லி டேமேஜ் ஆகும். ஓகே, ஸோ இந்த டிஎன்ஏ டேமேஜ் வந்து டெய்லி ரிப்பேரும் ஆயிடும்.
Okay.
So there are a lot of agents which cause D N A damage.
ம்.
அது வந்து கெமிக்கல்ஸா இருக்கலாம், ரேடியேஷனா இருக்கலாம், your Sun extreme சன்லைட்டா கூட இருக்கலாம்.
ம்.
ஆஸ்திரேலியாலலாம் சன்லைட் அதுல இருக்க யூவி ரேஸே வந்து டிஎன்ஏ டேமேஜ் காஸ் பண்ணும்.
அந்த யூவி ரேஸ். ம்.
ஓகே, ஸோ இந்த மாதிரி டிஎன்ஏ டேமேஜ் வந்து ஒரு லெவல்குள்ளர இருக்கும்போது நம்ம பாடியில வந்து repair mechanism is there that will take care of it. So அதனால அதற்கான வந்து பாதிப்பு வந்து நமக்கு இருக்காது. பட் இந்த டிஎன்ஏ டேமேஜ் எக்ஸஸ் ஆகுதோ இல்ல அந்த ரிப்பேர் மெக்கானிசம் ப்ராப்ளமேட்டிக் ஆச்சுன்னா தென் அது வந்து கேன்சரா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மேம், இப்ப நீங்க இந்த ஜெனடிக்கா அண்ட் ஹெரிடிட்ரி அப்படின்னு சொல்லிட்டு அது எங்களுக்கு ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. But at the same time இப்போ எங்க பரம்பரையிலேயே யாருக்குமே இல்ல, ஆனா எப்படி வந்தது அப்படின்னு தெரியல அப்படின்னா.
ஸோ நைன்டி பர்சன்ட் as நான் ஹெரிடிட்ரி இல்ல, ஒன்லி டென் பர்சன்ட் தான் hereditary, ninety percent is non hereditary.
ம். சரி.
So ninety percent வந்து ஃபேமிலி ஹிஸ்டரி இருக்கணும்னே அவசியம் இல்லை.
ம். ஓ, அது கூட வந்து ஒரு ரீசனா. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இப்போ எனக்கு கேன் இப்போ யாருக்குமே வந்து உங்களுக்கு கேன்சர் இருக்கா இல்லையா, இப்போ இதை பாக்குற மக்கள் கூட ஒரு ஃபியர்ல இருப்பாங்கல்ல, என்ன இப்படி சொல்றாங்களே அப்படின்னுட்டு. சோ இது பயப்படாதீங்க உங்களுக்கு.
ஆமா, ஸோ இந்த மெயின் ரீசன் இதை ஏன் சொல்றோம் கேன்சர் அதிகமாகுது, பிரஸ்ட் கேன்சர் அதிகமாகுது அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ப்ராப்ளம் அணுகணும் அப்படின்னா அதோட இன்சிடென்ஸ் மேக்னிடியூட் வந்து நமக்கு தெரியணும்.
ம்.
இதை யாரையும் பயமுறுத்துறதுக்கு இல்லை.
எக்ஸாக்ட்லி.
நம்ம ஹெல்த், நம்ம ஆரோக்கியத்துக்கு நாம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி, வேற யாரும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க முடியாது. நமக்கு அந்த ப்ராப்ளத்தோட வீரியம் தெரிஞ்சதுன்னா தான் நம்ம அதற்கான அணுகுமுறைய வழிமுறையை நம்ம மேற்கொள்ள முடியும்.
சொல்யூஷனா. ம்.
So as simple as that.
so Fine ma'am. அப்போ ஆஹ் இப்போ நீங்க சொல்றதுல இப்போ எனக்கு கேன்சர், இப்போ இவங்க சொல்றாங்க, அஹ் இந்த கேன்சர்ன்றது வந்து எதுதான் வந்து ஃபர்ஸ்ட் சிம்டமா இருக்கும், அது வந்து சொன்னீங்கன்னா அப்போ எல்லாருக்கும் அது ஒரு விழிப்புணர்வா இருக்கும்.
ஸோ நம்ம வந்து இப்போ நான் எல்லா கேன்சர்ஸும் இது பண்ணல, நம்ம பிரஸ்ட் கேன்சர் மட்டும் பத்தி பேசலாம்.
சரி. ம்.
ஸோ ஒரு இதுல வந்து என்ன அப்படின்னா சிம்டம்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இதை நாலு ஸ்டெப்பா நான் பிரிச்சுக்குவேன். ஸோ ஒன்று வந்து பி அவேர். ஓகே, நம்ம வந்து விழிப்புணர்வு தேவை.
ம்.
என்ன விழிப்புணர்வு தேவைன்னா என்ன சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ், அறிகுறிகள் என்னன்றது நமக்கு தெரியணும்.
ம்.
ரெண்டாவது வந்து நோ your risk. அதாவது பிரஸ்ட் கேன்சர் பொறுத்த வரைக்கும் ஒரு காரணம் கிடையாது, காசிட்டிவ் ஃபேக்டர் கிடையாது, ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் தான் இருக்கு. ஸோ என்னென்ன ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், நமக்கு அந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கான்றதை நம்ம வந்து ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணணும்.
செக் பண்ணிக்கணும்.
மூணாவது வந்து கெட் ஸ்கிரீன், ஸ்கிரீனிங் டெஸ்ட் பண்ணி ஏர்லி டிடெக்ஷன் பண்றது.
ம்.
நாலாவது வந்து adopt healthy life style choices, ஆரோக்கியமான வழிமுறைகள், வாழ்க்கை முறைகளை நம்ம வந்து மேற்கொள்ளணும்.
ம். ம். ம்.
ஓகே,
எக்ஸசைஸ் பண்ணி யோகா பண்ணியும் கரெக்டான டயட்ல இருந்தும் அவங்களுக்கும் வந்து கேன்சர் இதுவாகுதே, அது எப்படி மேம்?
ஸோ அதுதான் ரிஸ்க் ஃபேக்டர். அது கா காசிட்டிவ் ஃபேக்டர் கிடையாது. நம்ம ரிஸ்க்கை தான் கம்மி பண்றோமே தவிர ரிஸ்க்கை வந்து ஜீரோ ஆக்கல.
ஓ, ஓகே.
ஓகே, ஸோ அது நான் ஒவ்வொன்றா ஒவ்வொரு பாயிண்டா நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது பார்க்கலாம். ஸோ First வந்து be aware.
Sure ma'am. ம்.
So be aware அப்படின்ற போது ஒவ்வொரு பெண்மணியும் இருபத்தி ஒரு வயசுக்கு மேல இருக்கிறவங்க வந்து we suggest மாசத்துக்கு ஒரு தடவை they do something called breast self examination, மார்பக சுய பரிசோதனை.
ம்.
பீரியட்ஸ் முடிஞ்சு ஒன் வீக் கழிச்சு அவங்க வந்து they have to be aware of what is happening.
ம்.
They can ஒரு மிரர் முன்னாடி பார்க்கலாம். There are so many ways எப்படி பிரஸ்ட் செல்ஃப் எக்ஸாமினேஷன் பண்றதுன்றது நெட்லயே நிறைய இருக்குது.
ம். ம்.
ஸோ ஒன்று வந்து இன்ஸ்பெக்ஷன், பார்வை, இன்னொன்று வந்து பால்பேஷன், தடவி பார்க்கணும்.
ம். ம். ஓகே. ம்.
ஸோ ரெண்டும் பண்ணும்போது ஏதாவது அறிகுறிகள் தெரிஞ்சது அப்படின்னா சீக்கிரமா அதை கண்டுபிடிக்கலாம்.
அறிகுறின்றது நீங்க என்ன சொல்ல?
நான் சொல்றேன் நான். அண்ட் ஒன்ஸ் ஏதாவது டிஃப்ரெண்ட் அப்படின்றது, so first she has to be aware of what is normal for her.
ah.
So நார்மல்ன்றது தெரிகிறதே வந்து அதனால தான் பிரஸ்ட் செல்ஃப் எக்ஸாமினேஷன் ரெகுலரா பண்ணணுன்றது, எஸ்பெஷலி டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்லேயே.
ஓகே. ம்.
Because what is normal for one person may not be normal for the other person.
Okay.
ஏன்னா பிரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் டெக்ஸ்சர், சிமெட்ரி, டென்சிட்டி எல்லாமே வேரி ஆகும். okay, <laughs> So அதனால வந்து once they start doing breast self examination they will realise, oh இந்த ஃபேஸ்க்கு இது நார்மல்.
Agreed ma'am.
ஏன்னா breast is a very dynamic structure.
ம்.
எப்படி வந்து பீரியட்ஸ் அப்போ யூட்ரஸ்ல நிறைய சேஞ்சஸ் இருக்கும், அதே மாதிரி பிரெஸ்ட்லயுமே ஒவ்வொரு சைக்கிளுக்குமே சேஞ்சஸ் இருக்கும்.
ஆ, சில பேருக்கு பீரியட்ஸ் அப்ப கூட இந்த பிரெஸ்ட்ல பெயின் வரும் மேம். ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு அந்த பெயின்.
எஸ், ஸோ என்னன்னா நம்ம வி நம்ம வந்து டுவெண்ட்டி எயிட் டே மென்ஸ்ட்ரல் சைக்கிளை வந்து டூ வீக்ஸ் டூ வீக்ஸாக பிரிக்கிறோம்.
Okay.
So first two weeks is under estrogen control, second two weeks is under progesterone control. So ரெண்டும் மாறி மாறி வரும்போது you will have changes. பிரெஸ்ட்லேயுமே அதே மாதிரி சேஞ்சஸ் வந்துகிட்டே இருக்கும்.
Okay.
It's very it's a very dynamic structure.
Okay. Ah.
Okay, so அதெல்லாம் வந்து நுணுக்கமா வந்து that is why we say we have to be aware of first what is normal, எந்த ஃபேஸ்ல இருக்காங்க, இந்த ஃபேஸ்ல இது நார்மலா அப்படின்றதெல்லாம் வந்து தெரியணும்.
ம். ஓகே.
தென் இதை இது நார்மல்னு தெரிஞ்சிருச்சுன்னா வேற ஏதாவது அறிகுறிகள் இருக்கான்றதை பார்க்கணும். ஸோ அறிகுறிகள்னு பார்க்கும்போது எனி லம்ப், எனி பெயின்லெஸ் லம்ப், வலி இல்லாத கட்டி, அதுதான் மோஸ்ட் காமன் சிம்டம், அறிகுறி மார்பக புற்றுநோய்க்கு.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஸ்கின் சேஞ்சஸ்.
ம்.
ஓகே, சம்டைம்ஸ் என்ன ஆகும், ஸ்கின்ல வந்து உள் நோக்கி போயிடும்.
ம்.
டிம்பிளிங், நம்ம வந்து ஃபேஸ்ல டிம்பிள் வர மாதிரி பிரஸ்ட்லயுமே dimpling is there, dimpling, tethering.
okay. ம்.
So these are all skin changes.
ம்.
அது என்ன ஆகுது அப்படின்னா there something below it, அதை வந்து உள்ளர இழுக்குது. So that could be cancerous அந்த மாதிரி.
ஓ! ம்.
ஸோ அதே இது வந்து நம்ம பிரஸ்ட் ஸ்கின்லயும் இருக்கலாம், நிப்பிள்லையும் இருக்கலாம்.
ம்.
ஸோ நிப்பிள்லையுமே there can be retraction, inversion, recent retraction, recent inversion, discharge, any nipple changes, இதெல்லாமே வந்து பிரஸ்ட் கேன்சருக்கான அறிகுறிகளா இருக்கலாம்.
ஓகே, ஓகே.
இதை தவிர வந்து நம்ம பா ரொம்ப முக்கியமான இது வந்து பிரஸ்ட் மார்பகத்தோட அடிப்பகுதி, அதே மாதிரி அக்கல் பகுதி, இதுலயுமே ஏதாவது கட்டி இருந்ததுன்னா அது வந்து புற்றுநோய்க்கான அறிகுறியா இருக்கலாம்.
ம். ஓ! இவ்ளோ விஷயங்கள் இருக்கு. ஓ! ஃபர்ஸ்ட் இதுக்கு நாங்க thanks சொல்லணும் மேம். ஏன்னா நீங்க முதல்ல வந்து எ- ப- நிறைய பேருக்கு வந்து அதுவே தெரியாத ஒரு கன்ஃபியூஷன்ல இருப்பாங்க. வேற எங்கேயாவது ஒரு கட்டி வந்தா கூட ஓ இது கூட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிலேட் பண்ணிக்க கூடாதுன்றதுனாலதான் சோ இதை கிளாரிஃபை பண்ணிக்கணும்னு நினைச்சேன்.